வணக்கம், நான் RJ KUMAR. நம்முடைய கிராமத்து பயணத்தில் இன்றைக்கி நம்ம போகக்கூடிய ஊர் ஒரு நம்ம இந்திய வரலாற்றையே மாற்றி அமைச்ச ஒரு ஊர். இப்போ இருக்கிற தேர்தல் முறையை மாற்றி அமைச்ச ஒரு ஊருக்கு தாங்க போயிட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம். இந்த ஊரை பற்றி சொல்லணுன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே போவோம். அதுக்கு முன்னாடி இன்னும் பத்தொம்பது கிலோமீட்டர் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த கிராமத்தை சுற்றி பார்த்துக்கிட்டே பேசிகிட்டே போவோம் வாங்க. இந்த ஊர் நல்லா டெவலப் ஆகிட்டே இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் ஃப்ளாட்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. பாருங்கள், ஏகப்பட்ட ஃப்ளாட், வீட்டு மனைகள் ஏகப்பட்டது இருக்குங்க. இதுக்கு நடுவில் விவசாய நிலம் வேற கொஞ்சம். அழகான வயல்வெளிகள் நிறைந்த ஒரு ஊர் தான். மீண்டும் வயல்வெளிகள், அழகான வயல்வெளிகள், சூப்பராக இருக்குல்ல? எப்படி இருக்கு பாருங்க, பச்சை பசேல். இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டருக்கு போகணும் நம்ம பார்க்க வேண்டிய இடத்துக்கு. பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே ஒரு செங்கல் உற்பத்தி கம்பெனி இருக்கு. ஆலோ பிளாக் செங்கல்லாம் இங்கேயே உற்பத்தி செய்கிறாங்க. போகிற வழியில பழக்கடை.
மீண்டும் வயல்வெளிகள். இந்த அருமையான கிராமத்தில் வயல்வெளி. எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக வயல்வெளி தான், வயல் தான். இப்போ புளியங்காய் சீசனுங்க. இன்னும் புளி இனிமேல் தான் பழுக்கும். புளி தெரியுதா? புளியங்காய் தெரியுதா? அழகான இந்த புளியா மரம், வயல்வெளிகள். அப்படியே பார்த்துட்டே போகலாம் வாங்க. இந்த ரோடெலாம் சூப்பராக போட்டிருக்காங்கல்ல, அருமையான ரோடுங்க. நல்லா டெவலப் பண்ணிகிட்டே வராங்க ஹைவே. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற ஊர் வேறு எந்த ஊர் இல்லைங்க, உத்திரமல்லூர் தான். இப்போ இருக்கிற தேர்தல் முறையை இந்த ஊர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்தியிருக்கு. அதுக்கான சாட்சி உத்திரமல்லூரில் கோவிலில் கல்வெட்டாகவே இருக்குங்க. ஆச்சுங்க. உத்திரமல்லூர் வந்தாச்சுங்க. இதுதான் உத்திரமல்லூர் பெருமாள் கோயில், உத்திரமேரூர் பெருமாள் கோயில் வந்தாச்சு. அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம் வாங்க. அழகான குளம்.
அங்கே பாருங்க என்ன அழகாக இருக்குது. இதுதாங்க உத்திரமேரூரோட ஏரி. எவ்வளோ தண்ணி இருக்கு பார்த்தீங்களா ஏரியில். இந்த உத்திரமேரூர் பற்றி சொல்லலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. ஏகப்பட்ட வரலாறு இருக்குது. இப்போ இருக்கிற எலெக்ஷன் முறையை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு சொல்லி கொடுத்த ஊர் தாங்க இந்த உத்திரமேரூர். இது இந்த ஊர் கல்வெட்டிலே செதுக்கி வச்சுருக்காங்க. அது இப்போ நம்மளால் பார்க்க முடியல, ஏன்னா இது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது போல இருக்குது. அதனால் உள்ளே போக முடியல. இப்போ தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால அது வந்து பர்மிஷன் வாங்கி தான் நம்ம வீடியோ எடுக்கணும். ஸோ அதனால் காமிக்க முடியல. இந்த ஊர் ஏரி இதுதாங்க, உத்திரமேரூர் ஏரி. அழகாக இருக்குல்ல, செம்ம அழகு. பாருங்க எவ்வளோ பெரிய ஏரிங்க பாருங்க. என்னமா அலை அடிக்குது. சரியான காற்று, சரியான தண்ணிங்க. ஏரிலாம் இப்போ எல்லாம் நிரம்பி தான் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல இந்த ஏரி. அப்படியே சுற்றி பார்த்துருவோம். அந்த பக்கமும் தண்ணி தான். இந்த ஏரி வந்து ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. நடுவில் சாலை, நடுவில் ரோடு இருக்கு. ரெண்டு பக்கமும் ஏரி தான். இப்போ வந்து நம்ம பட்டன் அமுக்குன்னா ஓட்டு போட்டுடுறோம். ஆனால் அந்த காலத்தில் யாரெல்லாம் ஊர் தலைவராக நிற்க விருப்பப்படுறாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுடைய பேரை எழுதி இதை பாருங்க, இந்த பனை ஓலை, இந்த பனை ஓலையில் பேர் எழுதி ஒரு குடத்துல போட்டுருவாங்க. ஒரு சின்ன பசங்களை அதில் நல்ல பானையை குலுக்கி ஒரு சின்ன பசங்களை எடுக்க வைப்பாங்க. அதில் எந்த பேர் வருதோ அவங்க தாங்க இந்த ஊர் தலைவர். இப்படி தான் வந்து இந்த உத்திரமேரூரில் எலெக்ஷன் நடத்தியிருக்காங்க அந்த காலத்தில். அப்படியே பார்த்துட்டே போகலாம் வாங்க.
பாருங்களா, வர வழியில் அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். ஒரு அழகான கோயிலை பார்த்தோம். வண்டி நிறுத்தி கோயிலை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்குங்க. வாங்க அப்படியே பார்க்கலாம். பக்கத்துலேயே ஒரு அழகான ஏரி. அப்படியே திருப்புனா இந்த பக்கம் இந்த கோயில். ரொம்ப பேர் வந்திருக்காங்க. ஏகப்பட்ட டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது போல இருக்குது. பார்க்கலாம் வாங்க என்ன கோயில்னு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு காளி கோயிலுங்க. ஒரு காளியம்மன் ஆலயம் தான் இது. ரொம்ப பேர் வந்திருக்காங்க. ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. பாருங்கள், சுற்றி எல்லா கடைகள் தான். இந்த அம்மனும் ரொம்ப அழகாக இருக்காங்கங்க. இந்த காளியம்மன் ரொம்ப அழகாக இருக்காங்க. இதாங்க கோரை. இதை வச்சு தான் பாய் தயாரிக்கிறாங்க. இப்போ நம்ம வந்தவாசி வந்திருக்குங்க. அப்படியே பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், இந்த கோரையை அறுத்துட்டு வந்து அழகாக இங்கே வெயிலில் காய வச்சுருக்காங்க. இதை காய வச்சுட்டு கொஞ்சம் நல்லா காஞ்ச உடனே இதை எடுத்து பாயாக பின்னுவாங்க. இதுதாங்க பாய் பின்னுறதுக்காக வச்சுருக்கிற புற்கள். பாருங்க, இங்கேயும் இங்கேயும் காய வச்சுருக்காங்க. லைனாக காய வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே கோரை பொருட்கள் தாங்க. வந்தவாசி வந்துட்டோம். வந்தவாசினால என்னது, பாய் தான். இந்த வந்தவாசி பாய்க்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. இந்த இந்த கோரை பொருட்களை வச்சு பாயெலாம் அழகாக பின்னுவாங்க. பாருங்கள், லைனாக காய வச்சுருக்காங்க. இது எல்லாமே கோரை பொருட்கள் தான். இந்த நல்லா அறுத்துட்டு வந்து அழகாக காய வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே கூட லைனாக காய வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே பாய் வந்து தயார் பண்ணி இப்போ சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். பாருங்கள், ஒரு பெரிய ஒரு இந்த கோரை பொருட்களெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காரு. ரெண்டாக கிழிக்கிறாரு பாய் பாய் நெய்யத்துக்காக. தெரியுதுங்களா? அழகாக கிழிச்சிட்ருக்காரு. அதை கிழிச்சு அதுக்கப்புறம் பாய் நெய்வாங்க.
பாருங்கள், இதுதான் வந்தவாசி பாய். இங்கே பாருங்கள், பாய்ங்கெல்லாம் தயார் நிலையில் வச்சுருக்காங்க. பாயெல்லாம் நெஞ்சு சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. இதுதாங்க வந்தவாசி பாய். சூப்பராக வச்சுருக்காங்க. லைனாக இருக்குது. எல்லா விதமான பாய்களும் இருக்குங்க. அங்கே பார்த்தெல்லாம் காய வச்சாங்களே, அந்த கோரையில் தயார் பண்ணுற பாய் தாங்க அதெல்லாம். பாருங்க, சூப்பராக டிசைன் போட்டு வச்சுருக்காங்க பாயில். எல்லாமே கோரை பொருட்களில் தயார் பண்ண பாய் தான். இதை பாருங்கள், அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாம் சேல்ஸுக்கு தான். இங்கேயே கோரை பொருட்கள். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட பாய்கள். இங்கே உள்ளவே நெய்கிறாங்க. இதுதான் பாய் தயார் பண்ணுற இடம். சொல்லுங்கள், நீங்கள் தான் நெய்கிறீங்களா பாய்?
நானுங்களா? ஆ, இந்த இடத்துக்கு வந்து பதினாலு வருஷம் இருக்கிறேன்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி நான் என் சர்வீஸை வந்து ஐம்பத்தஞ்சி வருஷம் சர்வீஸு.
Okay okay okay. இப்போ சேல்ஸ்லாம் எப்படிண்ணா இருக்குது பாய்லாம்?
ஐம்பத்தஞ்சி வருஷம். சேல்ஸு கொஞ்சம் வியாபாரம் இப்போ டல்லு.
இந்த ஆ மற்றபடி நல்லா ஃபுல்லாக கல்யாண பாயெல்லாம் எல்லா பாயும் தயார் பண்ணுறீங்க.
ஆ, எல்லாம் எல்லாமே இருக்குது.
சரி, அப்படியே பார்க்கலாமா?
ஆ, பாருங்கள், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
வாங்க, அப்படியே பார்த்தலாம் எப்படி பாய் நெய்கிறேன். இது பாருங்க, இதுதான் பாய் நெய்கிற மிஷின். ஃபுல்லாக கோரை தான். அந்த கோரையை பயன்படுத்தி தான் இந்த பாயெல்லாம் நெய்கிறாங்க. எவ்வளோ அழகாக நெய்கிறாங்க பாருங்கள். எல்லாம் மிஷினில் தான் இப்போ நெய்கிறாங்க நிறையா. பாருங்கள், ஃபுல்லாக கலர் கொடுக்கறதுக்காக அங்கே வச்சுருக்காங்க. அந்த கலர் வந்து சாயம் போட்டு வச்சுருக்காங்க. அதுதான் இந்த கலர் பாய். என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து அதில் சாயம் போட்டு இந்த பாய் வந்து செய்கிறாங்க. பாய் நெய்கிறாங்க.
இது உள்ளே தாங்க லோட் பண்ணுறாங்க. இப்போ கோரை பொருட்களை காய வச்சு அதில் கொஞ்சம் சாயம் போட்டு இதுக்குள்ளே தான் இன்சர்ட் பண்ணி பாருங்கள் உள்ளே போக்குறாங்க. அழகாக நெய்கிறாங்க. இதுக்குள்ளே தான் கோரை பொருட்கள்லாம் போகுது. இந்த பக்கமாக பாய் வெளியே வருது தயார் பண்ணி. அங்கே தயார் பண்ணுற பாயை இங்கே அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் சேல்ஸுக்கு. ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு தயாராக வச்சுருக்காங்க. இதெல்லாம் தயார் பண்ணி முடித்து வெளியே வச்சுருக்காங்க. நீங்கள் பாருங்கள், ஏகப்பட்ட கோரைகள் அடுக்கி வச்சுருக்காங்க. இதுதான் கோரை பொருட்கள். இதில் சாயம் போட்டு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தேவையான கலரு இந்த மாதிரி சாயம் போட்டு அடுக்கி வச்சுக்கிறாங்க. அப்படியே எடுத்து அந்த மிஷினில் விட்டு பாய் நெ நெய்ஞ்சி விற்கிறாங்க. இதுதான் வந்தவாசி பாய். ஓகேங்க, இந்த பாய் எப்படி தயார் பண்ணான்னு பார்த்துருப்பீங்க. நன்றி, பாய். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லோரும் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கு காமிக்கும். இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கலாங்க. பாய்.